வணக்கம் நண்பர்களே. கடந்த 1963ஆம் ஆண்டு இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான காவியம்தான் நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படம். இப்படத்தில் கல்யாண்குமார், எம்.என். நம்பியார், நாகேஷ், தேவிகா, மனோரமா என பல திறமையான நடிகர்கள் நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதர் ராமமூர்த்தி இசையமைத்திருப்பார்கள். இப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்துள்ளது. இந்த பாடல்களை இன்றும் கேட்டாலும் நமது மனது லேசாகிவிடும். அப்படி இருக்கும் இதன் இசையும் பாடல் வரிகளும். கதையை பற்றி பார்ப்போம் வாங்க. ஜமீன்தாரின் மகன் ஜமீனில் வேலை செய்யும் ஒரு சாதாரண பணியாள் மகளான தேவிகாவை காதலிப்பார். இவர்களை எந்த ஜென்மத்திலும் சேரவிட மாட்டேன் என்று ஜமீன்தார் எம்.என். நம்பியார் சபதம் எடுப்பார். இதனிடையே நாகேஷ், மனோரமா ஒருவரை ஒருவர் விரும்புவார்கள். அப்போது தேவிகாவை நாகேஷுக்கு திருமணம் செய்து வைக்க ஜமீன் முயற்சி செய்வார். இதை அறிந்த கல்யாண்குமார் தேவிகாவை தப்பிக்க வைத்து விடுவார். இதனால் ஆத்திரமடைந்த ஜமீன் தேவிகாவை சுட்டு வீழ்த்தி விடுவார். இப்படி ரசிகர்களை அடுத்து என்ன நடக்கும் என்ற பதற்றத்துடன் கதைக்களம் செல்லும். பூர்வ ஜென்மத்தில் இணையாத காதல் ஜோடிகள் இந்த ஜென்மத்தில் இணைகிறார்களா என்பதுதான் படத்தின் கதை களம். இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை என் கண்களும் மூடவில்லை என்ற பாடல் இன்று வரை அனைவரும் விரும்பும் காதல் பாடலாக உள்ளது. இந்த நிலையில் இந்த பாடல் எழுதும் போது எம்.எஸ். விஸ்வநாதர் சந்தித்த இன்னல்கள் குறித்து இயக்குனர் மிஸ்கின் பல தகவல்களை பகிர்ந்துள்ளார். அவர் கூறியதாவது: நெஞ்சம் மறப்பதில்லை படத்திற்காக இயக்குனர் ஸ்ரீதர் இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதரிடம் ஒரு பாடலை கேட்டாராம். எம்எஸ்வி ஒரு மெட்டை கம்போஸ் செய்தாராம். ஆனால் அந்த மெட்டுக்கு ஏற்ற சூழ்நிலை அமையவில்லையாம். 6 மாதங்கள் உழைத்தும் அந்த பாடல் பண்ண முடியவில்லையாம். பின்னர் கவிஞர் கண்ணதாசனிடம் சென்று இந்த சூழ்நிலையை விளக்கிய போது அவர், நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழக்கவில்லை என்ற பாடலை எழுதினாராம். இந்த பாடலை கேட்கும்போது அது 3 தலைமுறைகளின் வரலாற்றை உணர்த்தும் என்றும் சொன்னாராம். கடந்த காலம், இப்போதைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலத்தை உணர்த்தும் என்று சொன்னாராம். பாடகி சுஷீலாவின் காந்த குரலில் ஒலித்த நெஞ்சம் மறப்பதில்லை பாடலுக்காக எம்.எஸ். விஸ்வநாதரும் கண்ணதாசனும் இணைந்து உழைத்தது வீண் போகவில்லை. இன்று வரையிலும் மக்களை சுண்டி இழுக்கும் பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. மாபெரும் வெற்றி படமாக அமைந்த நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படம் 60 ஆண்டுகளை கடந்த பின்பும் மறக்க வாய்ப்பில்லை என்று கர்வத்தோடு நிமிர்ந்து நிற்கிறது என்று சொல்லலாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.